இன்றைய உணவு, இன்றைய உணவு, இன்றைய உணவு.
நற்செய்தி வழங்குபவர் தந்தை நிர்மல் ராஜ்.
இறையேசுவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களையும் ஜெபங்களையும் அன்போடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம் ஆண்டவர் இயேசுவை நோக்கி திருச்சட்ட அறிஞர் ஒருவர் ஓடி வந்து, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்கின்றார். அதற்கு ஆண்டவர் இயேசு பழைய ஏற்பாட்டு சட்டங்களை எல்லாம் எடுத்து சொல்லுகிறார். கொலை செய்யாதே, விபச்சாரம் செய்யாதே, களவு செய்யாதே, தாய் தந்தையை மதித்து நட, இவைகளையெல்லாம் சொல்லிக் கொடுக்கிறார். அதற்கு அந்த திருச்சட்ட அறிஞர் தன்னை குறித்து மிக பெருமையாக பேசுகிறார். இவைகளையெல்லாம் என் இளமையிலிருந்தே நான் கடைபிடித்து வருகிறேன், இன்னும் என்னிடத்தில் என்ன குறை இருக்கிறது என்று கேட்கிறார். நமக்கு நற்செய்தியுடைய மைய பகுதியில குறிப்பிடப்பட்டிருக்கிறது, இயேசு அன்பொழுக அந்த திருச்சட்ட அறிஞரை பார்த்து, இன்னும் உன்னிடத்தில் ஒன்று குறைபடுகிறது, உனக்குள்ளதை விற்று ஏழைகளுக்கு கொடுத்துவிட்டு பிறகு என்னை வந்து பின்பற்று என்று குறிப்பிடுகிறார். அந்த மனிதன் முகவாட்டத்தோடு சென்று விட்டான். காரணம், அவன் சொத்துக்களை ஏழைகளுக்கு கொடுக்க மனம் இல்லாதவனாயிருந்தான். செல்வர்கள் இறை ஆட்சிக்கு உட்படுவதை விட ஊசியின் காதில் ஒட்டகம் நுழைவது மிக எளிது என்று ஆண்டவர் உருவகமாகவும் சீடர்களை பார்த்து சொல்லுகிறார். அன்பானவர்களை, எருசலேமில ஊசியின் காது என்கின்ற ஒரு நுழைவாயில் இருக்கிறது. இன்றைக்கும் நம்முடைய பல தேவாலயங்களில இப்படிப்பட்ட நுழைவாயில்களை ஆலயத்தினுடைய கதவுகளாக நம்ம பார்க்கலாம். பெரிய கதவு ஒன்று இருக்கும், அதிலே ஒரு சிறிய கதவு ஒரு பகுதியும் அதனோடு இணைக்கப்பட்டிருக்கும். பெரிய கதவு பூட்டப்பட்ட நிலையிலே அந்த சிறிய கதவு ஒருவர் மட்டுமே உள்ளே செல்லக்கூடிய விதமாக அது அமைக்கப்பட்டிருக்கும். வேலையெல்லாம் செய்துவிட்டு தான் சம்பாதித்த பொருட்களை எல்லாம் ஒட்டகத்தின் மீது வைத்துக் கொண்டு உள்ளே நுழைய பார்க்கிற பொழுது கண்டிப்பாக அந்த சிறிய நுழைவாயிலுக்குள்ளாய் ஒட்டகத்தால் நுழைய முடியாது. அந்த செல்வங்களை சேர்த்து வைத்தவர் முதலாவதாக அந்த ஒட்டகத்தின் மீது வைக்கப்பட்ட பொருட்களை எல்லாம் அன்லோடு செய்ய வேண்டும். பிறகுதான் அந்த ஒட்டகத்தை வற்புறுத்தி அந்த நுழைவாயிலுக்குள்ளாய் செலுத்தி பயணத்தை தொடர முடியும். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில கூட இந்த செல்வங்களை எல்லாம் நாம் சுமந்து கொண்டே அதையே நம்பிக்கொண்டிருந்தோம் என்றால் நாம் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள முடியாது. விண்ணக கதவு நமக்கு திறக்கப்படாது. ஆகையினால் நாம் எல்லாவற்றையும் கடவுளின் மகிமைக்காக, ஆண்டவரின் சாயலில் உள்ள ஏழைகளுக்காக நாம் செலவிட, தான தர்மங்கள் செய்திட நம்மை நாம் அர்ப்பணிக்க வேண்டும். நிலை வாழ்வு என்பது மிக விலையேற பெற்றது. அந்த விலையேற பெற்ற விண்ணகத்தை பெற்றுக்கொள்ள நம்மிடம் உள்ளது எல்லாவற்றையும் நாம் கொடுக்க வேண்டும்.
எங்கள் அன்பின் ஆண்டவரே, நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு தாராள மனதை நீர் பரிசாக கொடுப்பீராக. ஆண்டவரே, எங்களிடம் உள்ளதை எல்லாம் நாங்கள் ஏழை எளியவர்களோடு பகிர்ந்து கொடுப்பதினால் இறை ஆட்சிக்கு உட்பட்ட மனிதர்களாக நாங்கள் மாறக்கூடிய ஆசீரை தருவீராக. வெறும் சட்டங்களும் ஒழுங்குமுறைகளை மட்டும் கடைபிடிப்பது அல்ல, மாறாக எங்களிடம் உள்ளதை எல்லாம் நாங்கள் இழக்கவும் தயார் நிலையிலே இருக்க, அதனால் நிலை வாழ்வை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு நல்ல மனதை தாரும், புரிதலை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் தந்தையே, ஆமேன்.